கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வரும்போது அங்க நல்லா நீங்க நோட் பண்ண வேண்டியது, தவெக கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வருது. மேல ஏறி கழுத்து நசுக்கப்பட்டு வயிற்றுல மெரிச்சுதான் இறந்து போயிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் காவல்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன் நான். எப்படி 39 பேருக்கும் அவசர அவசரமா பண்ணீங்க? 39 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ற அளவுக்கு டாக்டர் எங்க இருந்து வந்தாங்க? 39 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணது எல்லாம் முதல்ல டாக்டரா? எவ்வளவு கேள்விகள் பிறக்குது இதுல. இந்த வீடியோவோட இறுதியா பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும்.
மெட்ராஸ் மூவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். அதுலயும் முக்கியமா நம்ம தளபதி வந்து பிரச்சாரம் நடந்த அந்த கரூர்ல ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எல்லாரோட மனசும் வந்து இப்போ பெருசா ஒரு பாதிப்புல இருக்கு. நேத்து பாத்தீங்கன்னா நியூஸ்ல வந்து 30 பேர் இறந்திருந்தாங்கன்றாங்க. இன்னைக்கு காலையில பார்த்தா 40 பேர் இறந்திருக்காங்கன்னா இந்த நிகழ்வு எதனால நடந்திருக்கு? இது மூலியமா பல பேர் வந்து பல விதமா பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம யூடியூபர் அப்புறம் பொலிட்டீஷியனை பத்தி பல விஷயங்கள் அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. சோ வணக்கம் லிங்கேஷ் அவர்களே, உங்ககிட்டதான் இப்ப வந்து நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போறோம். நீங்க வந்து தளபதி சாருக்கு மிகப்பெரிய பக்கபலமா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. அதனால இத பத்தி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். கரூர் சம்பவம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த சம்பவத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இறந்து போன 41 42 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
41.
எத்தனை பேரா இருந்தாலும் சரி, 41ஆ இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வீடியோக்குள்ள போலாம். நம்ம முதல்ல இந்த சம்பவத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி டீட்டெயிலா என்ன நடந்துச்சுன்றதை முதல்ல பார்க்க ஆரம்பிச்சோம்னா லைன் பை லைனா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் முதல் நாள் நமக்கு என்ன தெரியப்படுது, ரெண்டாவது நாள் என்ன சொல்லப்படுது, மூணாவது நாள் இன்னைக்கு என்ன தெரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தளபதி அவர்கள், அதாவது ஒரு விஷயம், அவரு 2 மாநாடை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு, ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு, 6 இடங்கள்ல கூட்டத்தை நடத்திருக்காரு, 7வது இடமா தான் இந்த கரூருக்கு வந்திருக்காரு. அது முதல்ல இங்க குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். ஏன்னா கரூர்ல விஜய் போனாரு, அங்க இத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்றது மட்டுமே வந்துட்டு இருக்கே தவிர, அவர் எத்தனை இடத்துல போய் எத்தனை இடத்துல இதே மாதிரி கூட்டத்தை பார்த்துட்டு எல்லா இடமும் வெற்றிகரமா முடிஞ்சு கரூர்ல மட்டும் ஏன் இது நடக்குது அப்படின்றத முன்னாடி வச்சுட்டு தான் நம்ம பின்னாடி போகணும். சோ கரூருக்கு தளபதி அவர்கள் வராரு. சோ அவரு வந்ததுக்கு அப்புறம் அங்க ரொம்ப கூட்ட நெரிசல் ஏற்படுது. ஆல்ரெடி அங்க பயங்கரமான ஒரு கூட்டம். காலைல 7 மணில இருந்து தளபதியை பாக்குறதுக்காக நிக்கிறாங்க அங்க எல்லாரும். சோ தளபதி வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஸ்பீச் ஆரம்பிக்கிறாரு. சோ போலீஸ் உள்ள விட்டாங்க. போலீஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தளபதியை உள்ள விட்டுருக்காங்க. நான் அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சோ இங்க என்ன ஆகுதுன்னா, தளபதி உள்ள வந்தோம்னா நம்மளால பார்க்க முடியுது, கரண்ட் கட் ஆயிடுச்சாங்க. ஆக்சுவலா
இல்ல, நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா தளபதி வர்றதே வந்து வீட்ல இருந்து கிளம்புன டைமிங்கே லேட்டுன்னு சொல்றாங்களே.
இல்ல, தளபதி வந்து அதுக்கு முன்னாடி நாமக்கல் போயிட்டு தானே இங்க வராரு. தளபதி நாமக்கல் போறாரு, நாமக்கல் முடிச்சுட்டு திருப்பி கரூருக்கு வர்றதுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் அங்க வராங்கன்னா அந்த அளவுக்கு கிரௌடு. நீங்க வந்து தளபதியால வேகமாவும் வர முடியல. ஆல்ரெடி தளபதி வர வழியிலேயே பாத்தீங்கன்னா அவர் வண்டியில இன்னொரு வண்டி மோதி கீழே விழுந்தாங்க, பாத்துருப்போம் நம்ம.
நான்
அந்த மாதிரி இருக்கும்போது வேகமாலாம் வர முடியாது. கண்டிப்பா எல்லாரையும் பார்த்துதான் ஆகணும். ஏதாவது ஒண்ணுன்னா கூட அது நியூஸா மாத்திருவாங்க இவங்க. சோ அப்படி ரெஸ்பான்சிபிலிட்டியா வந்து அவன் அவர் ஆக்சுவலா.
அப்போ இவர் வந்து லேட்டா வந்ததுக்கு காரணம் வந்து இதுதான் விஷயம்.
அதாவது ஒரே ஒரு விஷயம் தான், திருச்சியில மட்டும்தான் ஏர்போர்ட்ல இருந்து கூட்டம் வந்து அவர் கூடவே வந்துச்சே தவிர மத்த எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல கூட்டமே வர்றது கிடையாது. வெளியிலேயே போலீஸே பிளாக் பண்ணிடுது, யாரும் வரக்கூடாதுன்னு. சோ அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறவரு இந்த ரோட்ல தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் நின்றுட்டு ரொம்ப ஸ்லோவா தான் வருது. வண்டிக்கு முன்னாடி நிக்கிறவங்கள என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்க. அப்படி வரும்போது பொறுமையா தான் வர முடியும், வேற ஆப்ஷனே கிடையாது. அவரு ஒரு பிளான் வச்சுட்டு வராரு, அந்த பிளானுக்கு ஏத்த மாதிரி தான் பண்ண முடியும். சோ அந்த பிளானுக்கு ஏத்த மாதிரி வரும்போது நடுவுல தொண்டர்கள் வரும்போது அங்க டிஸ்ட்ராக்ட் ஆகத்தான் செய்யும், அது பொறுமையா தான் வர முடியும். சோ இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொன்னாரோ சொன்னதை செஞ்சு கொடுத்து தான் போறாரு. ரெண்டு இடத்துக்கு நான் வரேன்னா ரெண்டு இடத்துக்கும் வராரு. அந்த அவர் கேட்ட டைமுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப பிளான் பண்றாரு. டைமுக்குள்ள முடிக்க முடியல அப்படின்னா கூட பாத்தீங்கன்னாக்கா அரியலூர்ல பேசுறது பெரம்பலூர்ல பேச முடியாம போச்சு, நம்மளே பார்த்திருக்கோம். ஏன்னா அந்த புரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வராரு. இப்ப இங்க திருவாரூர்ல என்ன பிரச்சனைனா, தளபதி வந்ததுக்கு அப்புறமா அங்க ஆல்ரெடி வந்து உடனே இமீடியட்டா தளபதி வந்த உடனே இமீடியட்டா பவர் கட் ஆயிடுச்சு. பவர் கட் ஆன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்பீக்கர் எதுவுமே யாருக்குமே கேட்கல, அவர் என்ன பேசுறாருன்னு கேட்கல. சோ அப்ப பின்னாடி இருக்க எல்லாரும் முன்னாடி வந்து நிக்கணும். ஏன்னா இவ்வளவு நேரமா நிக்கிறோம், அவர் என்ன பேச போறாருன்னு கேட்கறதுக்கு நிக்கிறோம். சோ அப்ப முன்னாடி வரோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வரும்போது ஆல்ரெடி அங்க முன்னாடி நிக்கிறவங்க இன்னும் அந்த நெரிசல்ல ஆளாகிறாங்க அங்க. சோ இந்த ஆல்ரெடி ஒரு செட்டாவே அப்படின்னு நிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வருது. கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வரும்போது அங்க நல்லா நீங்க நோட் பண்ண வேண்டியது, தவெக கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வருது.
ஆமா, இது வந்து தளபதி பேசும் போதே வந்து சொல்லியிருந்தாரு, என்னடா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி வந்து ஒட்டி இருக்கு அப்படி
சோ இப்போ இந்த இன்டர்வியூலயோ இல்ல நான் தனியா என்னோட சேனல்லயோ நான் பேசும்போது தவெக கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, புரியுதுங்களா? அங்க விஜய் அவர்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு. என்ன இது?
ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு.
ஏன்னா எந்த ஒரு கவர்மெண்ட் வண்டியிலையும் எந்த கட்சியோட கொடியும் போட்டிருக்க கூடாது. எப்படி தவெக கொடி போட்ட வண்டி அங்க வருதுன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க
இது திட்டமிட்ட நாடகம் சொல்றீங்களா?
இப்ப முடிவெடுக்க வேண்டாம், இந்த வீடியோட லாஸ்ட்ல மக்களே முடிவெடுப்பாங்க திட்டமிட்ட நாடகமா இல்லையான்னு. சோ தவெக கொடி போட்டு ஆம்புலன்ஸ் வருது, என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்னா, நார்மல் ஆம்புலன்ஸ் வந்தா பசங்க அடிச்சு உடைச்சிருவானுங்க. அதிமுக கூட்டத்துல அந்த வயசான தொண்டர்களே வந்து அடிச்சு உடைக்கிறாங்க. இங்க பசங்க விட்டுருவாங்களா யோசிச்சு பாருங்க. நீங்க கண்டிப்பா அந்த வண்டியை சூறையாட்டுருவாங்க. தவெக கொடி போட்ட வண்டி வந்தா கண்டிப்பா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, நம்ம கட்சிக்கார வண்டிப்பா உள்ள விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்கல்ல. இவங்களுக்கு அவ்வளவுதான் அறிவுன்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. சோ ஒன்ஸ் அந்த வண்டி உள்ள போகுது, அந்த வண்டி போனதுக்கு அப்புறமா ஆம்னி டைப் ஆஃப் வெஹிக்கிள் ஒரு 30 வண்டி அன்னெசரியா போயிட்டே இருக்கு, போயிட்டு வந்துட்டே இருக்கேங்க. நான் என்ன கேக்குறேன், அங்க ஆல்ரெடி நிக்க இடம் இல்லாம வந்து பார்த்தா ஜாமாய் நிக்குது. அந்த இடத்துல இன்னும் நீங்க வந்து வண்டியை உள்ள அனுப்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்ப என்ன ஆகும்னா, அவன் வந்து அந்த வண்டிக்கு இடம் கொடுக்கறதுக்காக பின்னாடி இருக்கவன் நெருக்க தான் பார்ப்பான். இங்க என்ன ஆயிருக்குன்னா, பின்னாடி இருக்கவனை நெருக்கிறான், அவன் பின்னாடி இருக்கவன் இன்னொருத்தனை பின்னாடி தள்ளுறான், அதுக்கு பின்னாடி இருக்கவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, கீழே போய் விழுறான்.
ஆமா.
இங்க பின்னாடி இருக்கவன் அவன் மேல ஏறி நிக்கிறான். இப்ப மேல ஏறி நின்னவன் திமுக காரன் நான் சொல்ல வரல, தவெக காரனா கூட இருந்திருக்கலாம். ஆனா வந்து மேல ஏறி கழுத்து நசுக்கப்பட்டு வயிற்றுல மெரிச்சுதான் இறந்து போயிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் வெளிவந்துருச்சு.
இந்த நெரிசலுக்கு என்ன காரணமா இருக்கும்?
நெரிசலை கிரியேட் பண்ணிருக்காங்க. கரூர்ல வந்த கூட்டத்தை விட திருச்சியில வந்த கூட்டம் அதிகம்னு சொல்லப்படுது. திருச்சியில முதல் முதல்ல தளபதி வராரு, அங்க வந்த கூட்டம் ரொம்ப அதிகம். ஆனா அங்க ஏன் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல? மயக்கம் போடுறது இயல்புங்க. ஒரு கூட்டம், வெயில், மயக்கம் போடுறது ரொம்ப இயல்பு.
இல்ல அங்க கூட வந்து குடிநீர் எல்லா வசதிகளும் பண்ணி வச்சிருந்தா சேஃப்டியா தான் இருந்தது.
எல்லாமே இருந்துச்சு. இங்கேயும் பாத்தீங்கன்னா கரூர் மாவட்ட செயலர் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணாரு. அதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழறாங்க, கண்டிப்பா விழதான் செய்வாங்க. இத்தனைக்கும் தளபதி முன்னாடியே சொல்லிட்டாரு, குழந்தைங்க வராதீங்க, வயசானவங்க, மாற்றுத்திறனாளி, கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் வராதீங்கன்னு எல்லாம் சொல்லிட்டாரு. இருந்தும் வரும்போது அதுக்கு தளபதி ஒண்ணும் பண்ண முடியாது. லாஜிக்கா நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வர மக்களை நீ வரக்கூடாது போ அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு என்ன பண்ணோம், காவல்துறை தான் வந்து இந்த இடத்துல கூட்டம் அதிகமா வருதா, இந்த இடத்துல கூட்டம் அதிகமா நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நம்ம வேலை அப்படின்னு அவங்க இறங்கி பண்ணோம். ஆனா அவங்க பண்ணாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, 500 காவலர்களை நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. அங்க 500 காவலர்கள் இருந்தான்னு சொன்னதே முதல்ல ஒரு பெரிய பொய். அங்க 500 காவலர்கள் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஹார்ட்லி ஒரு 150 பேர் இருந்திருப்பாங்க, அதிகபட்சமா அவர்தான் இருந்திருப்பாங்க. ரெண்டாவது, ஆம்புலன்ஸ் உள்ள வருது இல்ல, என்ன காரணத்துக்காக போறீங்க? ரெண்டு விஷயம். ஒண்ணு, நீங்க பேஷண்ட்டை பிக்கப் பண்ண போறீங்கன்னா அந்த கூட்டத்தை தாண்டி நீங்க போறதுக்கு உங்களுக்கு ஒரு டைம் எடுக்கும். மாற்று வழியை நீங்க போனீங்கன்னா 5 நிமிஷம் அந்த சைரனை போட்டு போயிருக்கலாம் நீங்க. அப்ப இந்த இடத்துக்குள்ள வாண்டடா வரீங்க, இதை காவல்துறை ஏன் அனுமதிக்குது? நீங்க தடியடி நடத்துறீங்க, நீங்க அங்க இருக்க தவெக தொண்டை மேல தடியடி நடத்துறீங்கன்னா ஏன் ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ள விடுறீங்க? அப்ப தடியடி நடத்துறதை நீங்க எதுக்காக நடத்துறீங்க? அவன் இன்னும் கொஞ்சம் கூட்ட நெரிசல் ஏற்படும்.
இது ஃபேக் ஆம்புலன்ஸ் நீங்க சொல்றீங்களா?
கண்டிப்பா இது ஃபேக் ஆம்புலன்ஸ். நான் என்ன சொல்லட்டுமா, ஆம்னி பேருந்து அந்த ஆம்புலன்ஸ் இருக்கு இல்லையா, நம்பர் பிளேட் இல்லாம இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
நம்ம என்ன காட்ட உங்களுக்கு காணொலி ஷேர் பண்றேன். நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸை எப்படி அலோவ் பண்றாங்க, யார் அலோவ் பண்றாங்க? காவல்துறை பார்த்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும்? சாவியை பிடிங்கி வண்டி ஓரம் கட்டிருக்கணுமா இல்லையா?
அப்ப இது இந்த விஷயத்துக்கு வந்து காவல்துறையே சப்போர்ட்டா இருக்காங்க.
காவல்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன் நான். இந்த வீடியோவோட இறுதியா பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஒரு ஆம்புலன்ஸ் வருது, நம்பர் பிளேட் இல்லாம வருது. ஒருத்தன் ஒரு வண்டியை நம்பர் பிளேட் இல்லாத வண்டியை எதுக்காக யூஸ் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
இவ்வளவு விஷயம் சொல்றீங்க, ஆனா ஸ்டார்டிங்ல மக்கள் சைட்ல என்னன்னா இவ்வளவு 41 பேர் செத்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மத்தவங்க வந்து ப்ரூஃப் எல்லாம் ரெடி பண்ணி
சின்ன திருத்தம். இந்த 41 பேர் இறந்து போனாங்க அப்படின்னாக்கா இதுக்கு தளபதி தான் காரணம்னு சொன்ன ஒரே ஒரு ஆட்கள் யாருன்னா ஒரு பர்டிகுலர் இந்த திமுகவோட வாடகை வாய்கள் இவங்க மட்டும்தான் பாத்தீங்கன்னா தளபதி தளபதி தளபதியை பிளேம் பண்ணிட்டு இருந்தாங்க. மற்ற பொதுமக்கள் எல்லாருமே இதுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் வந்தாரு, அவர் பேசினாரு, அவர் போனாரு. அதுக்கப்புறமா தான் ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சு, கரண்ட்டை கட் பண்ணாங்க, எங்களுக்கு அவர் பேசுறதுக்கு கேட்கலன்னு முன்னாடி போனோம்.
இல்ல அவரு பேசிட்டு இருக்கும் போது 2-3 பேர்லாம் மயக்கம் போட்டு விழுந்ததா சொல்றாங்களே.
மயக்கம் போறதுன்றது நார்மல் மேடம். அது மயக்கம் போடுறது ரொம்ப இயல்பு. நீங்களே இப்ப வெயில்ல ரொம்ப நேரம் டீஹைட்ரேட் ஆகி நீங்களும் மயக்கம் போட்டு விழுவீங்க. உங்களுக்கு லோ பிபி இருந்தா மயக்கம் போட்டு விழுவீங்க, அது நார்மல். அந்த மயக்கத்தை டெத்துன்னு எப்படி கன்ஃபார்ம் பண்றீங்க? எந்த இடத்துல அது மயக்கம் டெத்தா மாறுச்சு? எனக்கு அங்கதானே வேணும்.
எனக்கு இப்ப நீங்க டெத்துன்னு சொன்னோடனே எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அதாவது 6 மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த 41 பிணங்கள்ன்றது இப்பதான் சொல்லியிருக்காங்க. 41.
39 பேர், 39 பேர் அவங்க போஸ்ட்மார்ட்டம் 39 பேர் சொல்லுது.
அப்போ 39 பேர் போஸ்ட்மார்ட்டம். அது எப்படி பர்டிகுலரா 6 மணிக்கு மேல பண்ணக்கூடாதுன்னு இருந்தும் அந்த டைம்ல பண்ணி முடிச்சாங்க. அவ்வளவு அவசர அவசரமா எதுக்காக பண்ணணும்?
இல்ல அதுதான் என்னன்னா, ஆம்புலன்ஸ்ல இருந்தே நீங்க கொண்டு போறீங்க. முதல்ல ஒரு விஷயம், அவங்க மயக்கம் ஆயிட்டாங்க. மயக்கமானவங்களை கொண்டு போகும்போது அவங்களோட ஹார்ட் வந்து டெம்பரரியா ஸ்டாப் ஆயிருக்கும் அந்த டைம்ல. அதை நீங்க அப்படியே விட்டீங்கன்னா மேபி அவங்க டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? டைம் ஆச்சுன்னா இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு பெண் ஒருத்தவங்க பேட்டி கொடுக்குறாங்க, அவங்களோட பெரியமா ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க பெரியமா மயக்கமாயி தான் விழுந்தாங்க, அவங்க கண் முன்னாடி விழுறாங்க. ஆம்புலன்ஸை வர சொல்றாங்க, ஆம்புலன்ஸ்ல அந்த பெரியமாவை ஏத்திட்டு போறாங்க. போற வழியில பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பாக்குறாங்க. ஏன் அது ஒரு ரூல் இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரொம்ப தூரம் இருந்துச்சுன்னா நியர்பை இருக்க ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், கவர்மெண்ட் அதுக்கான எல்லா செலவையும் ஏத்துக்கலாம். இது வந்து சிஎம் அவர்களே சொல்லணும். ஆக்சுவலா அவசரம்னு வரும்போது நீங்க தாராளமா நியர்பை இருக்க ஹாஸ்பிட்டல் ஆக்சஸ் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு அதுக்கான செலவை ஏத்துக்கிறேன். ஒரு சிஎம் சொல்லணும். ஆக்சுவலா கவர்மெண்ட் இது ரூல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல அந்த பொண்ணு சொல்லுது, நாங்களே ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு நிறுத்துங்க இங்க, இல்ல இல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் கொண்டு போறாங்க. டெத் ரேட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்காக கொண்டு போறாங்க. அங்க போன உடனே அவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பெரியமா இறந்து போயிட்டாங்க. சோ இதுல இன்னொரு விஷயம், நீங்க டெத்னு ஒண்ணு டிக்ளேர் பண்றீங்களா, எப்படி டிக்ளேர் பண்றீங்க? ஒருத்தங்க மயக்கமாய் கீழே விழுந்திருக்காங்க, அவங்கள கொண்டு போறீங்க, கொண்டு போன சிபிஆர் மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அதாவது டெம்பரவரியா ஹார்ட் ஸ்டாப் ஆயிருக்குன்னா சிபிஆர் மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு அதுலயும் உங்களுக்கு வந்து பயன் இல்லைன்னா அப்பதான் நீங்க டெத்னு டிக்ளேர் பண்ணணும். உள்ள வந்த ஒரு 2-3 நிமிஷத்துக்குலாம் டெத்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா எப்படி? அதுவும் இல்லாம இவங்க உள்ள வந்தோம்னா டெத்துன்னு சொல்லிடுறாங்க, மார்ச்சர் கிட்ட போனதுக்கு அப்புறம் உயிர் இருக்குன்றாங்க.
உயிர் இருக்குன்னு
என்ன இது, எனக்கு புரியல எனக்கு. அப்ப மருத்துவத்துறையும் சேர்ந்து வேலை பாக்குதா? யோசிச்சு பாருங்க. நீங்க இது எதையுமே கன்ஃபார்ம் பண்ணல. 5 மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி 39 பேருக்கும் அவசர அவசரமா பண்ணீங்க? 39 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ற அளவுக்கு டாக்டர் எங்க இருந்து வந்தாங்க? 39 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணது எல்லாம் முதல்ல டாக்டரா? எவ்வளவு கேள்விகள் பிறக்குது இதுல, எப்படி பண்ண முடியும்?
நீங்க சொன்ன கேள்விகள் தான் இப்போ வந்து சோசியல் மீடியால நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரோட கேள்வி என்ன, 6 மணிக்கு மேல ப்ராப்பரா எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. இவ்வளவு அவசரமா சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பண்றதுக்கு என்ன ரீசன், அந்த ரிப்போர்ட்ல அப்படி என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
அதுதான் அடுத்து நான் கேக்குறேன். அதாவது யார் ஒருத்தங்களை வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா, அவங்களோட பேரண்ட் கார்டியன் அவங்களே என்ன கிளைம் பண்றாங்கன்னா, இவங்க இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்களே எங்க கிட்ட சொன்னாங்களா? சரி, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எங்க, என்ன வந்திருக்கு ரிப்போர்ட்ல? மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்து போனாங்களா, இல்ல கழுத்துல யாரா மெரிச்சு இறந்து போனாங்களா, வயிற்றுல மெரிச்சு இறந்து போனா, காஸ் ஆஃப் டெத் என்னன்னு கேக்குறாங்க. எதுக்குமே பதில் கிடையாது. அதாவது இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னா, இது நாங்க வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டது, தண்டனை வழங்கப்பட்டது அப்படின்னு உடனே போனாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு 10 லட்சம் நிவாரணம் கொடுத்துட்டோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, க்ளோஸ்.
இவரோட தளபதியோட மீட்டிங்க வேடிக்கை பார்க்க போய் தான் இறந்தாங்க, அந்த மீட்டிங்க்கு போனதாலதான் இறந்தாங்கன்றத அவங்க இந்த குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறாங்க.
இல்ல அதுதான் நான் சொல்றேன்ல, தளபதி மீட்டிங்க்கு போனவங்க தான் இறந்தாங்க. அதுலயும் ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க சொல்ற அந்த 39 பேர் மீட்டிங் வந்தவங்க தான்ன்றது என்ன ப்ரூஃப்? எல்லாருமே மீட்டிங்காக தான் வந்தாங்கன்றது எதை வச்சு சொல்றீங்க? சரி ஓகே, அவங்க பேரண்ட்ஸ் அவங்க ரிலேட்டிவ் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு விட்டுங்க, அது ஒரு பாயிண்ட்.
இறந்தாங்க, தளபதி மீட்டிங்க்கு வந்து இறந்தாங்கன்றீங்கல்ல, எப்படி இறந்தாங்கன்றத நீங்க ஒரு கேள்வி. மயக்கம் வந்து இறந்து போனாங்களா? எவ்வளவு பேர் மயக்கம் போட்டாங்க? ஆமாங்க, என்ன ஒரு வீட்டுல உட்கார வச்சாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் சுதாரிச்சுட்டு எழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க, இறந்து போனவங்களும் இருக்காங்க. நான் அடிச்சே சொல்றேன், இறந்து போனது மொத்தம் 4 பேர், 4ல இருந்து 5 பேர் தான் இறந்து போயிருக்காங்க. இவங்க டெத் ரேட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கா, அப்ப இன்க்ரீஸ் பண்ணா மட்டும் இது பிளாஷ் நியூஸா மாறும், தளபதிக்கு ஒரு கெட்ட பேரை கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்காக பண்ண வேலை இது. ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, இப்ப சில வாரங்களுக்கு முன்னாடி முப்பெரும் விழான்னு ஒண்ணு அதே கரூர்ல நடந்துச்சு திமுக. அந்த நிகழ்ச்சி நடக்கும் போது அந்த நிகழ்ச்சிக்கு போன ஒரு பேருந்து வரும்போது எதிரில் வந்த ஒரு கர்ப்பிணி பெண் அவங்க கணவரை வந்து அடிச்சு ஆன் ஸ்பாட்ல 2 பேர் இறந்து போயிட்டாங்க. 7 மாச கர்ப்பிணி பெண், 3 பேருமே தாயும் சேயும் இறந்து போச்சு, அவங்க கணவரும் இறந்து போயிட்டாங்க, 3 பேருமே. எத்தனை சேனல் நியூஸா வந்துச்சு, எத்தனை மீடியாக்கள் பார்த்துச்சு, உங்களுக்கே தெரியுது எவ்வளவு பெரிய விஷயம்.
நீங்க சொல்லிதான் இந்த விஷயமே எனக்கு தெரியுது.
ஒரு 7 மாச கர்ப்பிணி பெண்ணை குடி போதையில திமுகவோட உறுப்பினர், திமுக கூட்டத்துக்கு போயிட்டு வந்த ஒரு டிரைவர் வந்து அந்த பஸ்ல ஆட்கள் இருக்காங்க, ஏத்தி கொண்டுட்டாங்க. எந்த சேனல் நியூஸ் வரல. ஹார்ட்லி ஒரே ஒரு சேனல்ல மட்டும் நான் பார்த்த மாதிரி இருந்தது, ஒரே ஒரு நியூஸ் சேனல்ல மட்டும் பார்த்த மாதிரி இருந்தது. எதுலயுமே இல்ல, கவர் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்க வந்து திமுக பண்ணா அதை மறைச்சிருவீங்க, மத்தவங்க பண்ணா ஊதி பெருசாக்குவீங்க. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், ஒருத்தர் 2 பேர் இறந்து போனா அது சாதாரண ஒரு நியூஸ். 40-50 பேர் போச்சுன்னா நேஷனல் மீடியா வரைக்கும் அதை கவர் பண்ற அளவுக்கு ஒரு ஹாட் நியூஸ் ஆக்கிடுவீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் மயக்கம் போட்டவங்களை கூட சிபிஆர் மெத்தட் ஃபாலோ பண்ணல, எதுவுமே பண்ணாம அவசர அவசரமா இவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இதை இவ்வளவு பெரிய டெத்தா மாத்திட்டாங்க. இப்ப வரைக்கும் இன்னைக்கு காலையில 42னாங்க, இப்ப 41 மாறி இருக்குது. இன்னும் எத்தனை பேர் சொல்லுவாங்க என்னன்றது தெரியல எனக்கு உண்மையிலேயே. ஏன்னா எதுலயுமே ஒரு கிளாரிட்டி இல்ல.
ஏன்னா இன்னும் ஒரு 50 பேருக்கிட்ட சீரியஸா இருக்கிறாங்க, ஐசியூல இருக்கிறாங்கன்ற தகவல் வந்திருக்கு இது வரைக்கும். இதே சமயத்துல வந்து இப்போ தளபதி வந்து அறிவிச்சிருக்காரு, இறந்த குடும்பங்களுக்கு வந்து 20 லட்சம் கொடுக்குறேன்ட்டு. தென் சிஎம் சொல்லியிருக்காரு அவரு 10 லட்சம் கொடுக்கறது. சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு அவங்க வந்து காயப்பட்டவங்களுக்கு 50,000மும் அவங்க ஒரு 2 லட்சமும் கொடுக்கறது. பணத்துக்காக ஒரு பக்கம் நடக்குதா இல்ல இது அரசியல் விளையாட்டா?
இல்ல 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 அப்படி கிடையாது. ஒரே ஒரு விஷயம் தான், இது பணம் அப்படின்றது கம்பல்சரி கொடுத்துதான் ஆகணும். ஆக்சுவலா அது மறுக்க முடியாது.
ஓகே, இது அரசியல் விளையாட்டா?
ஏன்னா இல்ல இல்ல அதான் நான் சொல்ல வரேன், டீட்டெயிலா சொல்றேன். பணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா கம்பல்சரி கொடுத்துருவாங்க. இழப்பீடுன்றது அரசாங்க சார்புல இருந்து யாருக்கு இருந்தாலும், அவங்க சைட்ல இருந்து நடந்தாலும் சரி இல்ல வேற நடந்தாலும் சரி, ஒரு இந்த மாதிரி ஒரு இழப்புன்னு வரும், இழப்பீடு கொடுக்கறது நார்மல். ஆனா இது என்ன ஒரு கேள்வினா, சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜி எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிக்கிறாரு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. சரி ஓகே விட்டுருங்க, செந்தில் பாலாஜி கரூர்லயே இருக்காரு, அவர் 5 நிமிஷத்துல வந்துட்டாரு கூட வச்சுக்கோங்க, பரவாயில்ல. திருச்சியில இருக்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எப்படி வந்து கரூருக்கு காலவர்ல வராரு? திருச்சி டு கரூர் எவ்வளவு நேரம் ஆகும், எப்படி காலவர்ல வந்தாருன்னு கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, தஞ்சாவூருக்கு ஒரு வேலையா அவர் போயிட்டு இருந்தாரு, உடனே இப்படி வந்தாரு. அங்க எங்களுக்கு இல்ல, அதுதான் நான் லைனா வரேன்.
சிஎம் எப்படிங்க வந்தாரு?
இப்ப அதுதான் எங்களுக்கு என்ன டவுட்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவ்வளவு வேகமா வராரு, உண்மையிலேயே தஞ்சாவூர் போறவர் தான் இங்க வந்தாரா, இல்ல அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரா? செயல் வீரர் செந்தில் பாலாஜி செயலை முடிச்சுட்டு கூடுவாரு, நம்ம போய் கலந்துக்கலாம்னு வெயிட் பண்ணாரா? இந்த மாதிரி கேள்விகள் வரும். சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன், ஏர் ஷோல 5 பேர் இறந்து போனாங்க, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துல 60 பேர் கிட்ட இறந்து போனாங்க, கவின் ஆணவ படுகொலை நடந்துச்சு, அஜித்னு ஒரு பையனை வந்து அடிச்சு அநியாயமா கொன்னாங்க. இந்த எதுக்குமே முதலமைச்சர் நேரா போகாதவர் இங்க எப்படி இவ்வளவு நேரா, அதுவும் நைட் ஒரு நைட்டா வந்தாரு? இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும், இது அரசியல் பண்ணணும் ஒண்ணு.
இது அரசியல் பண்றதுக்காகவே ஒரு சில கூலிப்படைகளை உள்ள இறக்கி விட்டு எதுவுமே தெரியாம தடயம் இல்லாம ஆக்கிறணுன்றதுக்காக தான் கரண்ட்டை கட் பண்ணாங்க. கரண்ட்டை கட் பண்ணா இல்ல, என்ன விட்டுருங்க, பொதுமக்கள் அங்க இருந்த மக்கள் மொட்டை மாடியில இருந்து வேடிக்கை பார்த்தவங்க எல்லாருமே சொல்றாங்க நிறைய சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டி. தளபதி உள்ள வந்தோடனே ஆம்புலன்ஸ் அன்வான்டா வருது, வர ஆம்புலன்ஸ் தவெக கொடி போட்டு வருது. ஏங்க என்ன கேக்குறேன், 6 கூட்டம் நடத்தினவருக்கு 7வது கூட்டம் நடத்த தெரியாதா? நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் 7வது கூட்டத்துல இவ்வளவு பிரச்சனை வருது?
இல்ல, அதே சமயத்துல தளபதியும் ஒரு முக்கியமான விஷயத்த வந்து முன்னாடி மீட்டிங்லயே பதிவு பண்ணியிருக்காரு. நாங்க வந்து உங்ககிட்ட என்னங்க கேட்ட அதிகபட்சம் மக்கள் வந்து பீஸ்ஃபுல்லா ஃப்ரீயா வந்து நாங்க பேசுறதை கேட்கணும் அப்படின்னு.
அதேதான் இப்போ தளபதி வந்து இப்ப அந்த விஷயத்த ஒரு அறிக்கையா வெளியிட்டு இருந்தாலோ இப்ப நாங்க சொல்லியிருந்தாலோ அதை ஃபேக்குன்னுவாங்க. போன வாரமே அவர் சொல்லிட்டாரு, ஏன் நான் வந்து மக்களை ஃப்ரீயா பாக்குறதுக்கு ஒரு இடத்த கேட்டோம், நீங்க கூட்ட நெரிசல் உள்ள ஒரு இடமா குடுக்குறீங்க அப்படின்னு அவரு ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு.
இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே
அதை பண்ணிடலாம் தப்பா இருக்கு. இப்ப அதுதான் ஒரு பிரச்சனையா வந்து நிக்குது. நீங்க முதலமைச்சர் வந்து இவ்வளவு நல்லுள்ளம் கொண்டவர், மக்களை பாக்குறதுக்கு நைட்டோட நைட்டா தூக்கம் இல்லாம வந்தவர், மீடியா கேட்கிற ஒரு கேள்வி அவரால் பதில் சொல்ல முடியல. ஒரே ஒரு கேள்வி, சிம்பிள் கேள்வி, ஏங்க நீங்க மாற்று இடம் கொடுத்திருந்தா இவ்வளவு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்காதுன்னு கேட்டாங்க.
அவங்க கேட்ட இடம் கொடுத்துருக்கலாமே.
பதிலே சொல்லாம அவர் போயிட்டாரு. இதுக்கான பதில நீங்க எங்கிட்ட கேட்க விட முதலமைச்சர்கிட்ட கேளுங்க. முதல் பாயிண்ட். ரெண்டாவது, டிஜிபி அவர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா, சார் போதிய காவலர்கள் இல்ல அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு பதில் சொல்லாம அவர் எழுந்து போறாரு. 500 காவலர்கள் இருந்தாங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க எந்த ஒரு கட்சிக்காவது தன் ஆர்வலர்கள் அவங்க
ஹாஸ்பிட்டல்லயும் நர்ஸ் இல்லைன்ற விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
இல்ல இல்ல அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு வரும்போது இவங்க இல்ல அவங்க இல்லன்னு சொல்லுவாங்க. நான் என்ன அதுலயே ஒரு கேள்வி வைக்கிறேன்னா, ஹாஸ்பிட்டல்ல நர்ஸுக்கே இவ்வளவு தட்டுப்பாடு வரும்போது 39 போஸ்ட்மார்ட்டம் எப்படி பண்ணீங்க, அதுக்கு டாக்டர் எங்க இருந்து வந்தாங்க நான் கேட்பனா கேட்க மாட்டேனா? அப்ப நீ இந்த டாக்டர் இதை பண்ணவங்க எல்லாம் உண்மையான டாக்டர்ஸ் தான் பண்ணாங்களா, இது ஒரிஜினல் ரிப்போர்ட்டா அப்படின்னு அங்கேயே நம்ம கேட்டோம். போதிய நர்ஸே இல்ல, டாக்டர் எங்க இருந்து உங்களுக்கு வந்துட்டாங்க, அவ்வளவு டாக்டர் எந்த நைட்டோட நைட்டா எப்படி வந்தாங்க உங்களுக்கு? பல பல கேள்விகள் வரும் உங்களுக்கு. சோ இந்த மாதிரி போதிய காவலர்கள் வரல. எந்த ஒரு கட்சிக்காவது நீங்க பாத்தீங்கன்னாக்கா காவல்துறை வந்து தன்னார்வலர்கள் நீங்க தான் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க. ஐ மீன் வாலண்டியர்ஸ் நீங்க கொடுங்க உங்க கட்சியில இருந்து. திமுக கிட்ட போய் கேட்க முடியுமா? ஏன் உங்ககிட்ட போதிய காவலர்கள் இல்லையா? அப்படி உங்ககிட்ட போதிய காவலர்கள் இல்ல அப்படின்னா எப்படி சென்னை ரிப்பன் பில்டிங் வாசல்ல 2000 பேரை கைது பண்றதுக்கு 1000 போலீஸ் வந்து எப்படி நிக்கிறீங்க? அங்க எப்படி வந்தது உங்களுக்கு காவல்துறை உங்களுக்கு அவ்வளவு பேரு? அப்ப நீங்க கேட்க வேண்டியது திமுக காரங்க கிட்ட போயிட்டு எங்களுக்கு தன்னார்வலர்களை அனுப்புங்க அப்படின்ட்டு. அப்ப அங்க உங்களுக்கு தேவைப்படும் போது வருது, ஆளுங்கட்சினா வருது, மத்த கட்சிகள்லாம் உங்களுக்கு என்ன சும்மாவா நான் கேட்கிறேன்? எங்க விஜய் அவர்கள் வந்து திமுக பத்தி ஒரு ஒரு நாள் நீங்க ஒரு ஒரு வாரமும் பாத்தீங்கன்னா என்ன இந்த வாரம் பேச போறாரு, என்ன இந்த வாரம் பேச போறாரு, ஒரு ஒரு மாவட்டத்தில மணல் கொள்ளையில இருந்து எல்லாத்தையும் எடுத்து வெளில வராரு. அது திமுக ஒரு பெரிய அடி.
இல்ல, இந்த மீட்டிங்ல சமீபத்துல இந்த கரூர் பிரச்சனை மீட்டிங்ல வந்து தளபதி வந்து கிட்னி திருட்டை பத்தி சொல்லியிருக்காரு.
ஆமா, நாமக்கல்ல அவர் பேசும்போது கிட்னி திருட்டை பத்தி அவர் பேசினாரு. இந்த மாதிரி ஒரு மக்களே அதான் விரும்புறாங்க. அதாவது நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், திமுக பேசினா இல்ல அதிமுக பேசினா நாம் தமிழர் பேசினா கூட நேஷனல் மீடியா வரைக்கும் வராது. NDTV வரைக்கும் இங்க வருதுன்னா தளபதிக்கு அந்த அளவுக்கு ஒரு ரீச் இருக்கு. தளபதி அவர்கள் ஒரு பிரச்சனையை பேசினா அடுத்த நிமிஷம்
இந்த ஒரு வார்த்தைக்கே அங்க வந்து ஆடியன்ஸ் வந்து எல்லா ஊர்ல இருந்து மக்கள் அவர் என்ன பேச போறாரு,
இல்ல, அதுதான் அவர் ஒரு மாவட்ட பிரச்சனையை பத்தி பேசுறாருன்னா அந்த பிரச்சனை மறுநாள் காலையில டிபேட்டா மாறுது. அந்த பிரச்சனை டிபேட்டா மாறுது. பல பேர் அதை பத்தி வாண்டடா தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். மெரைன் காலேஜ் இல்லைன்னு சொல்றாரு, பிஷர்ஸ் யூனிவர்சிட்டி பத்தி இவங்க பேசுறாங்க. அப்ப தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். நாகப்பட்டினத்துல மெரைன் காலேஜ்னா என்ன, பிஷர்ஸ் யூனிவர்சிட்டினா என்னன்னு தெரிஞ்ச ஆரம்பிக்கிறான். அது மாதிரி இன்னைக்கு வந்து மாணவர்கள் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து அரசியல் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த யங்ஸ்டர்ஸுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கிறது தளபதி விஜய். மக்களுக்கு ஒரு பகுத்தறிவை கொண்டு வந்த தளபதி விஜய். ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, தேவையில்லை, அப்படியே வாங்கினா கூட தப்பில்லை, உன் காசு, நீ உனக்கு தோன்றதை நீ பண்ணு, நல்லாட்சி வேணுமா ஓகே. மக்கள் இன்னைக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துட்டு வரும்போது, எங்க இவ்வளவு நாள் நம்ம ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும், இதுக்கப்புறம் நமக்கு எதிர்த்து எவனுமே இல்ல, நம்ம மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கும் போது எதிரில் யாரா இவன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்ற அடக்குமுறை இது விஜய் அவர்கள் மட்டும் கிடையாது. புதுசா யாரு திமுகவை எதிர்த்து நான் அரசியல் பண்ண வர நல்லது பண்றேன்னு வந்தா கூட ஒண்ணு கமல் மாதிரி கூட வச்சுப்பாங்க, இல்ல விஜய் மாதிரி நசுக்க பார்ப்பாங்களே தவிர எதிர்த்து அரசியல் பண்ண யாரையுமே விட மாட்டாங்க.
இவரு இதுல இருந்து வெளியே வந்துருவாரா?
கண்டிப்பா நீங்க அதாவது எப்படி சொல்றது, அடிப்பட்ட சிங்கம் இன்னும் அதோட வெறி ரொம்ப அதிகமா இருக்கும். உண்மையிலேயே நீங்க பாருங்க, இவ்வளவு நாள் வந்து இப்ப இந்த 3 நாளாவே மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி விஜய் எப்படி வருவார் இதுக்கப்புறம் வெளியில, திமுகவை எதிர்த்து எப்படி அரசியல் பண்ணுவாருன்னு யோசிச்சவங்க. ஆனா தாவேகாக்காரங்க தளபதி விஜய் இனி என்ன மாதிரி அரசியலை உங்களுக்கு எதிராக எடுத்து பண்ணலாம், ஏன்னா இவங்களோட ஒரு சுய கோபத்துக்காக இவங்களோட ஈகோக்காக 40 பேரை கொன்றுருக்காங்க, 41 பேரை கொன்றுருக்காங்க. அப்ப இவங்க கிட்ட என்ன மாதிரி அரசியலை பண்ணணும் அப்படின்றத இப்ப நாங்க டீப்பா யோசிச்சுட்டு இருக்கிறோம் நாங்க உண்மையிலேயே. ஏன்னா உன்னோட ஒரு எப்படி சொல்றது, நீ வந்து ஒரு இதை வச்சு ஒரு பிண அரசியல் பண்ணணும் அப்படின்றதுக்காக அப்பாவி 40 மக்களை கொல்லுவியா? ஏன்னா பார்டர்ல இல்ல, அதுதான் கேக்குறேன் நானு.
பிஞ்சு குழந்தைங்க, 1.5 வயசு குழந்தை.
ஒரு குழந்தைங்க சாப்பிடுறாங்க, இதை பார்த்து ஒரு இறக்கம் வேணாமா உங்களுக்கு? நான் கேக்குறேன், ஒரு பார்டர்ல நிக்கிறான்னா அவனுக்கு தெரியும் நம்ம இங்க நிக்கிறோம்னா என்னைக்கு ஒரு நாள் நம்ம உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு நிக்கிறான். தளபதியை பார்க்க வர கூட்டம் அப்படியா, நம்ம சாவு போறோம்னு தெரிஞ்சாங்க வந்தாங்க. அப்படி நீ வந்து அதாவது சொல்ற பாருங்க, இந்த முப்பெரும் விழால உங்களை பார்க்க வர தொண்டர்களுக்கு சேர்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மஞ்ச பையில ஸ்வீட்டு, மிக்சர், வாட்டர் பாட்டில் எல்லாம் வச்சு கொடுக்குறீங்க. உங்களை பார்க்க வர மக்களை இந்த அளவுக்கு பாக்குற நீங்க, இதே மக்கள் தான் உங்களுக்கு 2021 ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்ப அவங்களையும் உங்க மக்களை பாத்துருக்கணும்ல நீங்க.
நம்ம ஜல்லிக்கட்டுல இதை விட பல மடங்கு கூட்டம் இருந்தது. அப்ப கூட அதிகமா யாரும் மயக்கம் போட்டதா இறந்ததா நம்ம கேள்விப்படல. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் அதிகமா குழந்தைங்க தாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க தான்.
இல்ல இல்ல அதுதான் என்னன்னா, தளபதி சொல்லிட்டாரு குழந்தைங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதையும் மீறி வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் மாமா அப்படின்னு அவங்க மேல ரொம்ப பாசமா பார்க்க வராங்க.
வீடியோஸ் நிறைய பார்த்தேன்.
அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஆக்சுவலா வரவங்களை வராதீங்கம்மான்னு சொல்றோம், அதையும் மீறி வரவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தான் கொடுக்க முடியும். மற்றபடி அவங்களை கீழே தள்ளி கொல்ல முடியாது. இப்ப இவங்க பண்ண மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா நீங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். திமுக வந்து ஒரு பேனர் ஒண்ணு ஓட்டுது ஆம்புலன்ஸ்ல. அதாவது எப்படின்னா பாத்திருப்பீங்க இல்லையா, அதாவது மருத்துவர் அணி கரூர் மாவட்டம் திமுக அப்படின்னு ஒரு பேனர் ஓட்டுது ஆம்புலன்ஸ்ல.
அது கிட்டத்தட்ட வந்து சம்பவம் நடந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள அடிச்சு அதுக்குள்ள ஒட்டிட்டாங்களா இல்ல ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சாங்களான்னு தெரியல.
இல்ல இல்ல அதுதான் என்னன்னா, இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் ஒண்ணு வருது அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் எதுக்காக, அதாவது ரொம்ப ஒரு அவசரத்துக்கு தாங்க ஆம்புலன்ஸ் சொல்லுவோம்.
அந்த வீடியோவும் பார்த்தேன்.
ஆம்புலன்ஸோட மீனிங் என்னன்னாக்கா அவசரம் உயிருக்கு போராடுறவன் அப்படின்னு சொல்றேன். உயிருக்கு போராடுறவனை நீ இந்த மாதிரி ஒரு பேனரை ஒட்டுற அப்படின்னாக்கா ஒண்ணு அவனை வண்டியில ஏத்திட்டு போற வழியில நிறுத்தி ஒட்டினியா, இல்ல ஆல்ரெடி இது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு ஒட்டி வச்சிருக்கியா முன்னாடியே நீ? வெல்டன் பாயிண்டா இல்லையா? இன்னொரு இதுல முக்கியமான விஷயம்,